இன்னைக்கு நம்ம ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் எமர்ஜென்சி சர்வீஸ், அதாவது எமர்ஜென்சி வார்டு வந்து விரிவாக்கப்பட்டிருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எமர்ஜென்சி சர்வீசஸ்க்கு இன்றைக்கி வந்து நிறைய ஒரு டிமாண்ட் இருக்குது, நிறைய ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது, நிறைய விஷயங்கள் நடக்குது. அதனால வந்து இப்போ இதுக்கு வந்து ஒரு விரிவாக்கம் தேவைப்படுது. அதனால இது விரிவாக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் இப்போ எமர்ஜென்சி சர்வீஸ் வந்து இனியும் நிறைய பேர்த்துக்கு போய் மக்களுக்கு பயனடைகிற மாதிரி விரிவாக்கப்பட்டிருக்குது. இது வந்து என்னன்னா, emergency service, any kind of emergency service வந்தாலும் நம்ம கிட்ட டெக்னாலஜி இருக்குது, எப்படி வேணாலும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி நல்ல விதமாக அனுப்பிச்சிடலாம் பேஷண்ட்டை. So that is the cause of expansion emergency services. Smart monitoring service வந்து, அதாவது ஆம்புலன்ஸில் வந்து ஒரு பேஷண்ட்டை நம்ம ஏற்றும்போது செஸ்ட்டில் ஒரு டிவைஸ் வச்சுருவோம். அந்த டிவைஸ் வச்சு நம்ம இங்கே இருக்கிற டாக்டர்ஸ் வந்து அந்த பேஷண்ட்டை வந்து கம்ப்ளீட்டாக மானிட்டர் பண்ணிகிட்டே வரலாம். ரோட் மானிட்டர் பண்ணிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சீக்கிரம் ட்ரீட் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஒரு டிசைன் இருக்குது. So it is latest technology in our hospital and in our ambulance.
Hospital எப்படி நாங்கள் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம்னா, ஸோ டோட்டலாக வந்து 18 பெட் இருக்குது. அது வந்துட்டு அதுவும் இல்லாமல் 26 பெட் வந்து அப்சர்வேஷனுக்காக இருக்குது. இந்த புதுப்பிக்கப்பட்டது வந்து இந்த 18 பெட் மட்டும். ஸோ உள்ள இதை வந்து எப்படி மூணாக பிரித்து உங்களுக்கு சொல்லலாம்னா, ஒரு டாக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலையும், ஒரு பேஷண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூலையும், ஒரு அட்டண்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் சொல்லலாம். ஸோ டாக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து சொல்லணும் அப்படின்னா, ஒரு பேஷண்ட் வந்து உள்ளே வந்தாங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க வந்து சீக்கிரமாக நம்ம பேஷண்ட்ஸை வந்து காப்பாற்றணும் அப்படின்னா நமக்கு வந்து டைம் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த டைம் வந்து எப்படி எப்படியெல்லாம் வந்துட்டு மிச்சம் பண்ணலாம், எவ்வளோ சேவ் பண்ணலாம், எவ்வளோ சீக்கிரமாக பாஸ் பண்ணலாங்கிறதுக்கு பேஷண்ட் உள்ள ரிசீவ் பண்ணோன்னே ஒரு மூணு ஜோனாக வந்து பிரிச்சிருக்கோம். Red zone, yellow zone, green zone பிரிச்சிருக்கோம். So இங்கே இருக்க 16 6 6 6ன்னு சொல்லி ரெட் ஜோன் 6, கிரீன் ஜோன் 6, yellow zone. So இப்போ பேஷண்ட் உள்ள ஆம்புலன்ஸ்ல வருது அப்படின்னாலே, ஸோ அங்கேருந்தே எங்களோட ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால் ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ அங்கே ரியல் டைம் மானிட்டரிங் ஃபிக்ஸ் மூலமாக நம்ம ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட் விட்டுட்டு பேஷண்ட் ஆம்புலன்ஸ்ல வரும்போதே நாங்கள் அந்த பேஷண்ட்டை மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சிடறோம். ஸோ ஹாஸ்பிட்டல் உள்ள வந்த உடனே ரிசீவ் பண்ண ட்ரேஜ்ன்ற ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அங்கே வந்து ட்ரேஜ் பேஷண்ட் வந்துட்டு எந்த ஜோனுக்குள்ள ரொம்ப சிக்காக இருக்காங்கன்னா red zone, yellow zone, green zone மூணு வகையாக பிரிச்சிருவோம். ஸோ ரொம்ப சிக்காக இருக்குன்னா ரெட் ஜோன் பிரிச்சிருவோம். ஸோ எல்லோ ஜோன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்க பேஷண்ட்ஸாக பிரிச்சிருவோம். ஸோ இது வந்து எங்களுக்கு வந்துட்டு டைம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆக்ட் பண்ணுறதுக்காக அது பிரிச்சிருக்கோம் நம்ம. அதில் வந்துட்டு இன்னும் நம்ம வந்து டைம் வந்து மிச்சம் பண்ணலாம். இன்வெஸ்டிகேஷன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல அப்படின்னு சொல்லணும்னா, நார்மலாக ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணுறதுக்குன்னா ஒரு 45 minutes to 1 hour ஆகும் ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணுறது. ஆனால் emergency by we have the advanced blood test equipments and instruments. அதனால் 10 நிமிஷத்தில் we will get the reports. ஆனால் அல்ட்ரா ஃபாஸ்ட்டாக எங்களால் ஆக்ட் பண்ண முடியும். அது ஒரு சில பிளட் டெஸ்ட்ல இன்னும் 2 நிமிஷத்துல கூட எங்களுக்கு வந்து கிடைச்சிடும். ஸோ எவ்வளோக்கெல்லாம் எங்களுக்கு சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இப்போ இம்ப்ளிமெண்ட். அது இல்லாமல் எக்ஸ்ரேஸ் எடுக்கிறதுக்கு நார்மலாக ஒரு எக்ஸ்ரே எடுக்கணும்னா ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் ஆகும். ஸோ பெட் சைடு x ray வந்து நாங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ பேஷண்ட் எடுத்த உடனே அந்த ஸ்பாட்லேயே வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ரே பார்த்து பேஷண்ட் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ வித்தின் ஒரு நிமிஷம் கூட ஆகாது. So conveniently we reduce the time from 10 நிமிஷத்துலேருந்து நாங்கள் ஒரு நிமிஷம் வரை நாங்கள் வந்து குறைச்சிருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட் வந்து சிடி டிபார்ட்மெண்ட், எம்ஆர்ஐ டிபார்ட்மெண்ட் ரொம்ப பக்கத்தில் இருக்கிறனால ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ் வந்ததுன்னா.